இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் உள்ள 36 பில்லியன் டாலர்களை மீட்பதில் இலங்கை தீவிரம். ஜெர்மனி சுவிஸ் எல்லை சோதனையில் சிக்கிய 3615 பேர், அதிகாரிகளின் அதிரடி நடவடிக்கை. சூரிச்சில் குழந்தைகள் மீதான துஷ்பிரயோகம் அதிகரிப்பு, வெளியான பகீர் தகவல். சுவிட்சர்லாந்து முழுவதும் வாடகை உயர்வு, குத்தகைதாரர்கள் கவலை. சூரிச்சில் உச்சத்தை தொட்ட மக்கள் தொகை, அடுத்து நடக்கப் போவது என்ன? சுவிஸில் வீடுகள் வாங்க, விற்க மற்றும் சகல விதமான காப்புறுதிகளை பெற்றுக் கொள்ளவும் வேறு வங்கிகளில் தனிநபர் வங்கிக் கடன், வீட்டுக் கடன் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். VTS finance. தொடர்புகளுக்கு கந்தசாமி குமார், அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர். தொலைபேசி 078 920 58 58. கமல் ஆயுர்வேத சிகிச்சை நிலையம் கடந்த 12 வருடங்களாக சூரிச், பாசல் மாநிலங்களில் இந்தியாவின் கேரள ஆயுர்வேத முறைப்படி இயற்கை மூலிகை தைலங்கள் மூலம் சிறந்த முறையில் சிகிச்சை வழங்குகிறோம். சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்புறுதி ஊடாக செலுத்தும் வசதி உண்டு. மேலதிக விவரங்களுக்கு அழையுங்கள் 076 380 46 74. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நிதி சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் 3 லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். creditbond.ch. இலவச ஆலோசனைகளுக்கு 076 59 299 97. தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் சுமார் 6000 நிறுவனங்கள் வங்குரோத்து அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த 2024ஆம் ஆண்டில் இவ்வாறு பெரும் எண்ணிக்கையிலான நிறுவனங்கள் வங்குரோத்து அடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த எண்ணிக்கையானது கடந்த 2023ஆம் ஆண்டை விடவும் 19% அதிகரிப்பு என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக சுவிட்சர்லாந்தின் தென்பகுதிகளில் அதிக அளவு நிறுவனங்கள் வங்குரோத்து அடைந்துள்ளன. சுமார் 27 வீதமான நிறுவன வங்குரோத்துகள் சுவிட்சர்லாந்தின் தென்பகுதியில் பதிவாகியுள்ளதாகவும் மத்திய சுவிட்சர்லாந்தில் 23 வீதமாக இந்த எண்ணிக்கை பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. விருந்தோம்பல் துறை அதிக அளவு பாதிப்புகளை எதிர்நோக்கியதாக கூறப்படுகிறது. இதேவேளை 2024ஆம் ஆண்டில் சுமார் 52,973 புதிய நிறுவனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் இது 2023ஆம் ஆண்டை விட 3% அதிகரிப்பு எனவும் கூறப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் பாலியல் தொழிலாளி ஒருவரை படுகொலை செய்த நபர் ஒருவரும் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் டிசினோ கண்டோனின் லொட்ரினோவில் இடம்பெற்றுள்ளது. 21 வயதான ரொமானியாவைச் சேர்ந்த பெண் பாலியல் தொழிலாளி ஒருவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்தார். இதைத் தொடர்ந்து இந்த தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய நபர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்ததாகவும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் கூறுகின்றனர். இந்த பெண்ணை சுட்டுக் கொன்ற நபர் தனக்குத்தானே துப்பாக்கிச்சூடு நடத்தி உயிரை மாய்த்துக் கொள்ள முயற்சித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
சுவிட்சர்லாந்தின் மிகப்பெரிய நகரமான சூரிச் தொடர்ந்து வளர்ந்து வருகிறது. 2024ஆம் ஆண்டின் இறுதியில் ஒரு புதிய மக்கள் தொகை மைல்கல்லை எட்டியுள்ளது. புதன்கிழமை நகராட்சி அதிகாரிகள் வெளியிட்ட அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்களின்படி நகரம் இப்போது 4,48,664 குடியிருப்பாளர்களை கொண்டுள்ளது. இது முந்தைய ஆண்டை விட 1582 பேர் அதிகமாகும். இது சூரிச்சிற்கு மற்றொரு சாதனையாகும். இது ஒரு செழிப்பான நகர்ப்புற மையமாக அதன் நிலையை உறுதிப்படுத்துகிறது. சமீபத்திய தரவு சூரிச்சின் அதிகரித்து வரும் பன்முகத்தன்மையையும் எடுத்துக் காட்டுகிறது. வேலை, கல்வி மற்றும் கலாசாரத்துக்கான உலகளாவிய மையமாக சூரிச்சின் ஈர்ப்பை பிரதிபலிக்கும் வகையில் நகரத்தில் வாழும் வெளிநாட்டினரின் விகிதம் மொத்த மக்கள் தொகையில் 33.7% உயர்ந்துள்ளது. இந்த போக்கு சர்வதேச திறமைகளை ஈர்க்கும் காந்தமாக நகரத்தின் பங்கையும் ஐரோப்பாவின் மிகவும் துடிப்பான மற்றும் பிரபஞ்ச நகரங்களில் ஒன்றாக அதன் நற்பெயரையும் அடிக்கோடிட்டு காட்டுகிறது. சூரிச்சின் மக்கள் தொகை வளர்ச்சி பல காரணிகளால் ஏற்படுகிறது. அவற்றில் வலுவான பொருளாதாரம், உயர் வாழ்க்கை தரம் மற்றும் சிறந்த உட்கட்டமைப்பு ஆகியவை உள்ளடங்கும். சுவிட்சர்லாந்தின் நிதி தலைநகரான சூரிச் உலகம் முழுவதிலும் இருந்து நிபுணர்களை ஈர்க்கிறது. கூடுதலாக அதன் புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்கள் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனங்கள் மாணவர்களையும் கல்வியாளர்களையும் ஈர்க்கின்றன. இது மக்கள் தொகை அதிகரிப்புக்கு மேலும் வலு சேர்க்கிறது. வளர்ந்து வரும் மக்கள் தொகை பொருளாதார மற்றும் கலாசார நன்மைகளை தரும் அதே வேளையில் நகர திட்டமிடுபவர்களுக்கும் இது சவால்களை முன்வைக்கிறது. வீட்டு வசதி தேவை அதிகமாக உள்ளது. மேலும் உட்கட்டமைப்பு, பொது சேவைகள் மற்றும் போக்குவரத்து அமைப்புகள் விரிவடையும் மக்கள் தொகைக்கு ஏற்ப வேகத்தை அதிகரிக்க அதிகாரிகள் பணியாற்றி வருகின்றனர். மேலும் உட்கட்டமைப்பு, பொது சேவைகள் மற்றும் போக்குவரத்து அமைப்புகள் விரிவடையும் மக்கள் தொகைக்கு ஏற்ப வேகத்தை அதிகரிக்க அதிகாரிகள் பணியாற்றுகின்றனர். இப்போதைக்கு 21ஆம் நூற்றாண்டில் நகர்ப்புற வளர்ச்சியின் வாய்ப்புகள் மற்றும் சவால்களுக்கு சூரிச் ஒரு சான்றாக நிற்கின்றமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்து வாடகை விலைகளில் குறிப்பிடத்தக்க உயர்வை சந்தித்து வருகிறது. இதனால் குத்தகைதாரர்கள் மலிவு விலையில் வீடுகளை கண்டுபிடிப்பது கடினமாகி வருகிறது. CSL real estate ஆலோசகர்கள் நடத்திய சமீபத்திய ஆய்வின் பிரகாரம் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுப்பதற்கான செலவு சீராக உயர்ந்து வருகிறது. அதே நேரத்தில் கிடைக்கக்கூடிய வாடகை சொத்துக்கள் எண்ணிக்கை தொடர்ந்து சுருங்கி வருகிறது. இந்த போக்கின் முக்கிய குறிகாட்டிகளில் ஒன்று நாடு தழுவிய காலியிட விகிதமாகும். இது இப்போது 1.08% இருக்கிறது. இது மிகவும் குறைந்த மட்டமாகும். இது நாடு முழுவதும் வாடகை வீடுகளின் கடுமையான பற்றாக்குறையை குறிக்கிறது. குறைவான சொத்துகள் கிடைப்பதால் குத்தகைதாரர்களிடையே போட்டி தீவிரமடைந்துள்ளது. இதனால் வீட்டு உரிமையாளர்கள் புதிய வாடகைதாரர்களிடமிருந்து அதிக வாடகையை பெற வேண்டியுள்ளது. வீட்டு பற்றாக்குறை மிகவும் கடுமையாக இருக்கும் பெரிய சுவிஸ் நகரங்களில் நிலைமையானது குறிப்பாக கவலைக்குரியது. நாட்டின் மிகப்பெரிய நகரம் மற்றும் பொருளாதார மையமான சூரிச் கடந்த ஆண்டில் வாடகை விலைகள் 5% அதிகரித்துள்ளது. வலுவான தேவை மற்றும் குறைந்த விநியோகத்தோடு சூரிச்சில் மலிவு விலையில் வீடு கண்டுபிடிப்பது ஒரு பெரிய சவாலாக மாறுகிறது. கடுமையான வீட்டு வசதி நெருக்கடி எதிர்கொள்ளும் மற்றொரு நகரமான ஜெனீவா 3% வாடகை அதிகரித்துள்ளது. லவுசானில் வாடகை விலைகள் 6% உயர்ந்துள்ளன. இது குத்தகைதாரர்களுக்கு மிகவும் விலை உயர்ந்த நகரங்களில் ஒன்றாக மாறியுள்ளது. இந்த தொடர்ச்சியான வாடகை நெருக்கடிக்கு பல காரணிகள் பங்களிக்கின்றன. முக்கிய காரணங்களில் ஒன்று அதிக தேவைக்கும் குறைந்த விநியோகத்துக்கும் இடையிலான ஏற்றத்தாழ்வாகும்.
காலியாக உள்ள அடுக்குமாடி குடியிருப்புகள் குறைவாக இருப்பதால் வீட்டு உரிமையாளர்கள் விலைகளை உயர்த்த முடியும். கூடுதலாக மக்கள் தொகை வளர்ச்சி ஒரு குறிப்பிடத்தக்க பங்கை வகிக்கிறது. ஏனெனில் பல சுவிஸ் நகரங்கள் தொடர்ந்து புதிய குடியிருப்பாளர்களை ஈர்க்கின்றன. இதனால் வீட்டு வசதிக்கான தேவை மேலும் அதிகரிக்கிறது. மற்றொரு முக்கிய பிரச்சினை கட்டுமானத்தின் மெதுவான வேகம். வீட்டு வசதிக்கான தேவை அதிகரித்து வருகின்ற போதிலும் புதிய குடியிருப்பு கட்டிடங்கள் தேவையை பூர்த்தி செய்யும் அளவுக்கு விரைவாக கட்டப்படவில்லை. மேலும் நில உரிமையாளர்கள் பெரும்பாலும் புதிய குத்தகைதாரர்களுக்கான வாடகையை உயர்த்துகிறார்கள். புதிய வாடகைதாரர் குடியேறும் போது அதிக விலைகளை நிர்ணயிப்பதன் மூலம் போட்டி சந்தையை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இந்த ஒருங்கிணைந்த காரணிகள் வாடகை விலைகளை உயர்த்துகின்றன. இதனால் குத்தகைதாரர்கள் சுவிட்சர்லாந்தில் மலிவு விலையில் வீடுகளை கண்டுபிடிப்பது கடினமாகிறது. வரும் மாதங்களில் வாடகை விலைகள் தொடர்ந்து உயரக்கூடும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். புதிய வீட்டை தேடும் குத்தகைதாரர்கள் கடுமையான போட்டி மற்றும் அதிக செலவுகளுக்கு தயாராக இருக்க வேண்டும். இதற்கிடையில் புதிய கட்டுமான திட்டங்களை ஊக்குவித்தல் மற்றும் வாடகை உயர்வுகளில் கடுமையான விதிமுறைகளை செயற்படுத்துதல் போன்ற நெருக்கடியை குறைக்க நடவடிக்கை எடுக்குமாறு வீட்டு வசதி ஆதரவாளர்கள் அரசாங்கத்தை வலியுறுத்துகின்றனர். வாழ்க்கை செலவு அதிகரித்து வருவதால் சுவிட்சர்லாந்து முழுவதும் பல குடியிருப்பாளர்கள் நிதி நெருக்கடியை உணர்கிறார்கள். இதனால் மலிவு விலை வீடுகள் என்ற பிரச்சினை கவலைக்குரிய ஒரு வளர்ந்து வரும் தலைப்பாக மாற்றமடைந்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் மாகாணம் ஒன்றிற்கு தொற்று நோய் ஒன்று தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. சூரிச் மாகாண மக்களுக்கு மணல் வாரி அல்லது மன்னன் என அழைக்கப்படும் மேசில்ஸ் எனும் அம்மை நோய் அதிகரித்து வருவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதற்கு காரணம் இளம் வயதினர் மற்றும் நடுத்தர வயதினர் மத்தியில் தடுப்பூசி பெறுவதில் உள்ள வித்தியாசமே என்று சூரிச் மாகாண மருத்துவரான பிரான்சிஸ்கா குலஸ்கே தெரிவித்துள்ளார். மருத்துவர்கள் தங்கள் நோயாளிகள் முறையாக தடுப்பூசி பெற்றுள்ளார்களா என்பதை உறுதி செய்து கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். சூரிச் மாகாணத்தில் மாத்திரம் இதுவரை 8 பேருக்கு மன்னன் நோய் தொற்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் பிற பகுதிகளிலும் தொற்று அதிகரித்து வருவதாக தகவல்கள் வெளியாகின்றன. இந்த மன்னன் தொற்று பொதுவாக எந்த பின் விளைவுகளுமின்றி தானாகவே குணமாகிவிடும். ஆனால் சிலருக்கு அது மூளைக்காய்ச்சல், நியூமோனியா, காது தொற்று போன்ற பிரச்சனைகளையும் அபூர்வமாக மரணத்தையும் ஏற்படுத்திவிடக் கூடும் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சிவா ஷிப் கார்கோ 16 வருடங்களுக்கு முன்பே தமிழர்களுக்கான ஒரு கப்பல் பொது சேவையை சுவிட்சர்லாந்தில் முதன் முதலில் ஆரம்பித்து இன்று 21,000 வாடிக்கையாளர்களை தன்னகத்தே கொண்ட பாதுகாப்பும் நம்பிக்கையும் முதன்மையானதுமான ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான சிவா கப்பல் பொது சேவையில் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் வரி படிவங்களை துல்லியமாகவும் நம்பகமாகவும் நிரப்பி சிறந்த வரி தீர்வுகளை பெற்றுக்கொள்ள 10 ஆண்டுகளுக்கு மேலான அனுபவம் கொண்ட PR accounting and controlling நிறுவனத்தை நாடுங்கள். PR accounting and controlling உங்கள் நம்பிக்கையின் நிலையான பங்காளி. புதன்கிழமை பிப்ரவரி 5, 2025 அன்று சூர்சஸ்திராசவில் கார் மற்றும் பேருந்துக்கிடையே போக்குவரத்து விபத்து ஏற்பட்டது. 78 வயதான ஒரு ஓட்டுநர் லெர்சன்ஃபெல்ட் ஷாப்பிங் சென்டரின் வாகன நிறுத்தும் இடத்திலிருந்து பிரதான தெருவுக்கு திரும்ப விரும்பிய போது சரியான பாதையை தவற விட்டமையால் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. பிற்பகல் 2:50 அளவில் சாரதி நகரின் மையப்பகுதியை நோக்கி இடதுபுறமாக திரும்ப விரும்பிய போது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. அதே நேரத்தில் ஒரு பேருந்து ஊருக்கு வெளியே வந்து கொண்டிருந்தது. வாகனம் நெருங்கி வருவதை ஓட்டுநர் கவனிக்கவில்லை அல்லது நிலைமையை தவறாக கணித்ததால் காருக்கும் பேருந்துக்கும் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது.
அதிர்ஷ்டவசமாக இந்த மோதலில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. ஆயினும் கூட நிறைய பொருட்சேதம் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக சம்பந்தப்பட்ட இரண்டு வாகனங்கள் பல பொருட்சேதங்களை சந்தித்தன. சேதத்தின் சரியான அளவு இன்னும் தெளிவாக இல்லை. விபத்துக்கான சரியான காரணத்தை தெளிவுபடுத்த போலீசார் விசாரணையை ஆரம்பித்துள்ளனர். இதுபோன்ற விபத்துகளை தவிர்க்கும் வகையில் சூரிச் தெருவில் குறிப்பாக கவனமாக இருக்குமாறு சாலை பயனாளிகள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சுவிட்சர்லாந்தில் உள்ள $36 பில்லியன் மீட்பதில் இலங்கை தீவிர முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக பிரித்தானியாவில் இருக்கும் ராணுவ ஆய்வாளர் அரூஸ் தெரிவித்தார். இலங்கை தமிழருக்கு சொந்தமான பிரபல தமிழ் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், இலங்கையை பொறுத்தவரை தற்போது ஏதாவது ஒரு வகையில் பொருளாதார உதவி தேவைப்படும் நாடாகவே இருக்கிறது. இலங்கையில் தற்போது காணப்படும் பொருளாதார தட்டுப்பாடு காரணமாக அரசாங்கத்துக்கு எதிரான எதிர்வலைகள் மேலெழும்பும் என்ற நிலை உள்ளது. அண்மையில் அமெரிக்காவின் USAID நிதியை டொனால்டு ட்ரம்ப் நிறுத்தியது இலங்கையின் பொருளாதாரத்தில் தாக்கம் ஏற்பட்டுள்ளது. தொடர்ச்சியாகவே இலங்கையின் புறச்சூழல் சாதகமானதாக இல்லை. இது மாத்திரமன்றி அண்மையில் சுவிஸ் தூதுவருடன் கருப்பு பணத்தை எவ்வாறு நாட்டுக்கு கொண்டு வருவது என்று கலந்துரையாடியுள்ளனர். இலங்கையின் $36 பில்லியன் சுவிட்சர்லாந்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இதனை மீட்பதில் இலங்கை அரசு தீவிரமாகியுள்ளது என குறிப்பிட்டார். சூரிச் குழந்தைகள் மருத்துவமனையின் குழந்தைகள் பாதுகாப்பு குழுவானது 2024ஆம் ஆண்டில் உடல் ரீதியான துஷ்பிரயோகம் மற்றும் குழந்தைகளை துஷ்பிரயோகம் செய்யும் வழக்குகள் கவலை அளிக்கும் வகையில் அதிகரித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. மொத்தம் 665 சந்தேகத்துக்குரிய வழக்குகள் ஆய்வு செய்யப்பட்டதில் 530 வழக்குகளில் குற்றம் அல்லது துஷ்பிரயோகம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இது முந்தைய ஆண்டுடன் ஒப்பிடுகையில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை காட்டுகிறது. இதில் 679 சந்தேகத்துக்கிடமான வழக்குகளில் 518 உறுதியாகியுள்ளன. உடல் உபாதைகளின் அதிகரிப்பு குறிப்பாக ஆபத்தானது. கடந்த ஆண்டு 213 வழக்குகள் பதிவாகின. மேலோட்டமான காயங்கள் முதல் ஒரு குழந்தை பரிதாபமாக இறந்தது வரை இந்த வழக்குகள் நீண்டு செல்கின்றன. இந்த புள்ளி விவரங்கள் குழந்தைகளை சிறப்பாக பாதுகாக்கவும் தடுப்பு நடவடிக்கைகளை வலுப்படுத்தவும் அவசர தேவையை அடிக்கோடிட்டு காட்டுகின்றன. சூரிச் குழந்தைகள் மருத்துவமனையின் குழந்தைகள் பாதுகாப்பு குழு சந்தேகத்துக்குரிய வழக்குகளில் கவனம் மற்றும் விரைவான நடவடிக்கையின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. துஷ்பிரயோகம் சந்தேகிக்கப்பட்டால் எச்சரிக்கை அறிகுறிகளை தீவிரமாக எடுத்துக் கொள்ளவும் தொழில்முறை உதவியை நாடவும் பெற்றோர், கவனிப்பாளர்கள் மற்றும் சமூகத்தை கேட்டுக்கொள்கின்றனர். அதிகரித்து வரும் எண்ணிக்கையானது சுவிட்சர்லாந்தில் குழந்தைகளின் பாதுகாப்பை மேலும் மேம்படுத்துவதற்கான ஒரு எச்சரிக்கை அழைப்பாகும். வன்முறை மற்றும் துஷ்பிரயோகத்திலிருந்து குழந்தைகளை பாதுகாக்க தடுப்பு திட்டங்கள், கல்வி பிரசாரங்கள் மற்றும் பொது விழிப்புணர்வு ஆகியவை முக்கியமானவை. குழந்தைகள் பாதுகாப்பு குழு எதிர்காலத்தில் இதுபோன்ற நிகழ்வுகளை தடுக்கும் அதே வேளையில் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு ஆதரவளிக்கும் பணியை தொடரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆயிரக்கணக்கான மக்களை சுவிட்சர்லாந்துக்குள் நுழைய அனுமதிக்க ஜெர்மன் பெடரல் போலீஸ் மறுக்கிறது. 2024 செப்டம்பர் நடுப்பகுதியிலிருந்து பிப்ரவரி 2025 தொடக்கம் வரை சுவிட்சர்லாந்து எல்லையில் 3615 பேருக்கு நுழைவதற்கு ஜெர்மன் பெடரல் காவல்துறை மறுத்துள்ளதோடு அவர்களின் குடியிருப்பு அனுமதியை ரத்து செய்ததாக புதிய தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த செவ்வாயன்று வெளியிடப்பட்ட ஸ்டட்கார்ட் பெடரல் போலீஸ் அறிக்கையிலிருந்து இது வெளிப்படுகிறது. புள்ளி விவரங்கள் ஷெங்கன் உள் எல்லைகளில் தற்காலிகமாக மீண்டும் அறிமுகப்படுத்தப்பட்ட எல்லை கட்டுப்பாடுகளின் இருப்பு நிலை குறிப்பின் ஒரு பகுதியாகும். ஜெர்மன் மத்திய உள்துறை அமைச்சகத்தின் உத்தரவின் பேரில் சட்டவிரோத நுழைவு மற்றும் கடத்தல் நடவடிக்கைகளை தடுக்க எல்லை கட்டுப்பாடுகள் அறிமுகப்படுத்தப்பட்டன. இந்த கட்டுப்பாடுகள் பிரான்ஸ், பெல்ஜியம், நெதர்லாந்து, லக்சம்பர்க் மற்றும் டென்மார்க் எல்லைகளில் செப்டம்பர் 16, 2024 முதல் நடைமுறையில் உள்ளன. சுவிட்சர்லாந்து, ஆஸ்திரியா, போலந்து மற்றும் செக் குடியரசு ஆகிய நாடுகளின் எல்லைகளில் தற்காலிக கட்டுப்பாடுகள் ஏற்கனவே நடந்துள்ளன. சுவிட்சர்லாந்தில் இது பாசல், ஆர்கவ், சூரிச், ஷப்ஹவுசன் மற்றும் துர்கவ் ஆகிய இடங்களில் உள்ள எல்லை கடவுகளை பாதித்தது. குறிப்பிடத்தக்க காலப்பகுதியில் பெடரல் காவல்துறை 3722 அங்கீகரிக்கப்படாத நுழைவுகளை பேர்டன் வூட்டம்பர்க்கிலிருந்து சுவிட்சர்லாந்துக்குள் பதிவு செய்தது. அத்துடன் 2219 சட்டவிரோத எல்லை கடப்புகளை பிரான்சிற்குள் பதிவு செய்தது. மொத்தம் சுவிஸ் எல்லையில் 39 கடத்தல்காரர்களையும் பிரெஞ்சு எல்லையில் 20 பேரையும் போலீசார் கைது செய்தனர். குற்றவியல் நடவடிக்கைகளில் 578 பேர் கைதாகினர். அவர்களில் 345 பேர் சுவிட்சர்லாந்தின் எல்லையிலும் 233 பேர் பிரான்சின் எல்லையிலும் இருந்தனர். தற்காலிக எல்லை கட்டுப்பாடுகள் பாதுகாப்பை அதிகரிப்பதையும் கடத்தல் மற்றும் அங்கீகரிக்கப்படாத நுழைவுகள் போன்ற சட்டவிரோத நடவடிக்கைகளை எதிர்த்து போராடுவதையும் நோக்கமாக கொண்டுள்ளன. அவை ஐரோப்பாவின் வெளிப்புற எல்லைகளை சிறப்பாக பாதுகாக்கும் முயற்சியின் ஒரு பகுதி. அதே நேரத்தில் ஜெர்மனியின் உட்பாதுகாப்பையும் உறுதிப்படுத்துகின்றன. சுவிட்சர்லாந்துடனான எல்லைகளில் அதிகரித்த கட்டுப்பாடுகள் பாதுகாப்பு விவகாரங்களில் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பு எவ்வளவு நெருக்கமாக உள்ளது என்பதை காட்டுகிறது. அதே நேரத்தில் மக்கள் சுதந்திரமாக பயணிக்கக்கூடிய ஷெங்கன் பகுதியில் திறந்த எல்லைகளோடு தொடர்புடைய சவால்களை அவர்கள் அடிக்கோடிட்டு காட்டுகிறார்கள். பாதுகாப்பு நிலைமை தேவைப்படும் வரை ஜெர்மன் அதிகாரிகள் கட்டுப்பாடுகளை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்து உட்பட அண்டை நாடுகளோடு நெருக்கமான ஒத்துழைப்பு சட்டவிரோத நுழைவுகள் மற்றும் கடத்தல் நடவடிக்கைகளை திறம்பட எதிர்த்து போராடுவதற்கான மூலோபாயத்தின் மையப்பகுதியாக உள்ளது. ஐரோப்பாவில் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு எல்லை தாண்டிய ஒத்துழைப்பு மற்றும் நிலையான நடவடிக்கைகள் எவ்வளவு முக்கியம் என்பதை பெடரல் போலீஸ் புள்ளி விவரங்கள் தெளிவுபடுத்துகின்றன. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள swiss tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.